அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வண்ணார் சமுதாய உறவுகளுக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இப்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய சமூகத்தின் சார்பாக மூன்று பேர் போட்டியிட்டோம். அதில் எனக்கு வந்து எழுநூற்றி பத்து ஓட்டு கிடைச்சது. நாம் வந்து வண்ணார் சமுதாயம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இறங்கி வேலை பார்த்தோம். நோட்டீஸ்லேயும் சலவை தொழிலாளர் வண்ணார் சமுதாயத்தினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர்னு தான் போட்டு அடித்தோம். ஆகையினால் அந்த எழுநூறு ஓட்டும் நம்முடைய உறவுகள் போட்டது. சிவகாசியினுடைய நட்பு வட்டாரம் ஏதோ கொஞ்சம் ஒரு போட்டிருப்பாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் நன்றி. தமிழ்நாடு அரசியல் வந்து பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இப்போ அதனை தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கி வேட்புமனு தாக்கலும் ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்முடைய சமுதாயம் தொடர்ந்து வந்து வண்ணார் சமுதாயம் எஸ்சியில் சேர்க்க சொல்லி எழுபது ஆண்டு காலமும் எம்பிசியில் இடஒதுக்கீடு கேட்டோம். ஒரு எனக்கு தெரிய ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மத்திய சங்கம் ஆரம்பித்தாங்க இந்த கொள்கையை. அதுக்கப்புறம் நாமளும் ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒன்றுமே நடக்கலை. அதே மாதிரி எஸ்சி பட்டியலில் இணைக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படியும் அந்த முதலமைச்சர்கள், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நம்முடைய முதல முதல்வர் அவர்கள் வந்து சட்டசபையில் இந்த சமுதாயத்தை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்கிறதுக்கு தமிழக அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பணும், மத்திய சர்க்காருக்கு அனுப்பணும். அதை வந்து இந்த எழுபது வருஷ வரலாறுல வந்து எந்த ஒரு ஆண்ட கட்சியும் நம்முடைய வண்ணார் சமுதாயத்துக்கு அந்த வேலையை செய்யலை. ஆனால் கண்டிப்பாக அப்படி ஒரு நிகழ்வு இருக்குது. அது மத்திய ச சர்க்காருக்கு வந்து இவங்க பரிந்துரை பண்ணால் தான் அவங்க அந்த வேலையவே பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கேஸ் போட்டிருக்கிறவங்க ஏதோ சொல்கிறாங்க, அவங்களுடைய கருத்து அவங்களுடைய கருத்து சொல்கிறாங்க, அது நீதிமன்றத்தில் நிற்கிது. அது வரட்டும், நம்ம அது என்ன விவரம் தீர்ப்பு கிடைக்குதோ அதை பார்த்துக்கலாம். இருந்தாலும் அரசியல் ரீதியாக நாமும் உழைக்கணும். இப்போ அந்த கனவு தான் நம்ம வந்து அரசியல் கட்சியாக பதிவு பண்ணி தேர்தல் களத்துக்கு போயிருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து விளம்பரம் அதிகமாக பண்ண முடியல. எல்லோரும் இந்த சமுதாயத்துக்கு நான் உழைக்க போகிறேன், அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன், அப்படி செய்ய போகிறேன், இப்படி செய்ய போகிறேன்னு சொல்கிறவங்க எல்லாம் எப்படியாவது அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிட்டோம். அந்த தேர்தல் களத்தில் வந்து நம்ம எல்லாம் மொத்தமாக பிரதிபலித்து வேலை பார்க்குற அளவுக்கு நமக்கு ஒரு விவரம் தெளிவு தெளிவாக பண்ணணும். அதை யாரும் நம்ம பண்ணுறது, ஏதோ அவன் நிற்கிறான்ப்பா, அவன் ஜௌரியத்துக்கு நிற்கிறான், அவன் இதுக்கு நிற்கிறான்னு ஏதோ ஒன்று ரெண்டு பேர் பற்று உள்ளவங்க கொஞ்சம் நிதி கொடுத்தாங்க.
அப்புறம் வந்து நம்ம பெரிய லெவலில் ஒன்றும் பிரச்சாரம் பண்ணலை. இப்போது இதை எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒட்டுமொத்த தமிழகமும் இன்றைக்கு ஜெயித்த கட்சி, பாதாளத்துக்குள்ளே போன கட்சி, அங்கீகாரம் பெற்ற கட்சி, இப்படி தேர்தலை வந்து ஒரு முழுவீச்சில் சந்திக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. இதில் வந்து இப்போ ரீசெண்டாக எஸ்சியில் சேர்க்கறதுக்காக ஒரு ஒன்று கூடி இருக்கிற நபர்கள், பழைய இயக்கங்களாக கட்சியாக நடத்தி கொண்டிருந்த நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, ஒன்று எங்களுக்கு நீங்கள் இப்படி சட்டசபையில் தீர்மானம் ஏற்றலை, எங்களுக்கு வந்து குரல் கொடுக்கலை, எஸ்சியில் சேர்க்கறதுக்கோ அல்லது இடஒதுக்கீடோ ஏதோ ஒன்று எதுக்குமே நீங்கள் செய்ய மாட்டீங்கிற கருத்தை ஒன்று நாம் வந்து அரசியல் ரீதியாக எதிர்த்து களமாடி ஆட்சியாளர்களுக்கு புரிய வைக்கணும் ஒன்று. அப்படி இல்லையா, தேர்தல் களத்தில் நின்று எங்களுக்கு நீங்கள் இதை செய்ய மாட்டீங்கன்னு எதிர்த்து ஓட்டு வாங்குற அளவுக்கு ஒட்டு மொத்தமாக சமுதாயம் முன்னேறணும், எஸ்சியில் சேர்க்கணும்னு நினைக்கிறோம், நாங்கள் அதுக்கு பணம் வசூல் பண்ணுறோம், நாங்கள் அதுக்கு கேஸ் போட்டிருக்கிறோம், இந்த மாதிரியான உணர்வு வேகம் உள்ளவங்களும் ஒன்றிணைந்து நம்ம வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சந்திக்கணும். ஒன்று சந்தித்து ஆட்சியாளர்களுடைய குறை விஷயம், ஆட்சி நம்மளுடைய நம்மளுடைய குறைய ஆட்சியாளர் பார்வைக்கு தெரிகிற அளவுக்கு தெரிகின்ற அளவுக்கு தேர்தலில் நம்ம வந்து மையப்புள்ளியாக உள்ளே வரணும். அதை நம்ம செய்கிறோமானா இன்றைக்கி வரைக்கும் அது செய்யலை. ஏன்னா நிதி உதவியும் பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி நிதி வச்சுருக்கவங்க நான் அந்த சாதின்னு சொல்லாமல் போயிடுறாங்க, ஒன்றும் பண்ண முடியலை. அப்போ இப்படி ஒரு எதிர்ப்பு குரலை தேர்தல் களத்துக்குள்ளே விக்கிரவாண்டி இதுக்குள்ளே எல்லாரும் ஒன்று சேர்ந்து, இந்த சமூகத்தை முன்னேற்றணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து களத்தில் நின்று அரசு பார்வைக்கு ஆட்சியாளர்களுக்கு இது பண்ணணும். ஒரு வழி இருக்குது ஒன்று. அப்படி இல்லை எனக்கு தேர்தலில் நிற்கிறதுக்கு எங்களுக்கு கூட வந்து நிற்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு கட்சி ஆளுங்கட்சியை வச்சு கொடுவோமே, ஐயா எங்களுக்கு இப்படி நிலமை இருக்குது, நீங்கள் இப்படி செஞ்சு கொடுங்க, நாங்கள் வந்து உங்களுடைய கட்சி ஜெயிக்கிறதுக்கு எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு நாங்கள் வந்து வெற்றிக்கனி பறிக்கிறதுக்கு உங்கள் கூட நாங்கள் அந்த சமுதாயம் வந்து நிற்கும், சமூகம் வண்ணார் சமுதாயம் வந்து நிற்குங்கிற அளவுக்கு உறவாடுற அளவுக்கு ஒரு வகை வழிவகையை வகுக்கலாம். இல்லை ஆளுங்கட்சி நம்மளுக்கு செய்ய மாட்டேங்குது, அப்போ நேற்று ஆண்ட கட்சி ஐயா நீங்கள் நம்ம ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு இப்படி செய்வேன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து இந்த தேர்தலில் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு வேலை பார்க்குறோன்னு ஆளுங்கட்சியோட ஒட்டணும் ஒன்று. எதிர்க்க சாரி மன்னிக்கணும், எதிர்கட்சி நாளை ஆட்சிக்கு முதலமைச்சராக வரக்கூடிய அளவுக்கு தகுதி தகுதி படைத்த கட்சிகளை ஒருங்கிணைஞ்சு நம்ம போய் எங்களுடைய கொள்கை எப்படி இருக்குது, அடுத்த முறை நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் கூட எங்களுக்கு செஞ்சாலும் போதும் அப்படின்னு அவங்கள நாடி நாம் எல்லோரும் ஒன்று கூடி அவங்களுக்கு அதிகமான வாக்கு வாக்கு வங்கி நம்மளுடைய குறை வந்து அரசு ஆட்சியாளர்கள் பார்வைக்கு தெரிகின்ற விதத்தில் நம்ம போகணும் ஒன்று. அப்படி இல்லை தமிழ்நாட்டில் அணியமைச்ச மூணாவது அணி இன்றைக்கி இப்போ இந்த டிவியில் ஓடிக்கிட்டு இருக்குது. பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி, என்டிஏ கூட்டணி, பாமக நிற்க போகிறாங்க, இல்லை அவங்கள ஆதரிக்கணும் ஒன்று. இப்படி அரசியல் ரீதியாக நாம் ஒரு நெருக்கடி நிலைமைக்கு போனால் போட்டோம், நம்ம ஜெயிக்க முடியாது வைக்க முடியாதுங்கிறதுல எல்லாம் தெரிஞ்ச தெரியாமல நம்ம வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்கு நம்ம போகணும். ஒன்று ஒன்று ஆதரவு நிலைப்பாடு, இல்லை எதிர் நிலைப்பாடு, இல்லை தனியாக நிற்கணும். இதில் மூன்றில் ஏதாவது ஒன்று நம்ம பாதைக்கு தேர்வு செய்து இந்த சமூகத்துக்கு நலனை பெற்றுத் தருவதற்கு நாம் வந்து தயாராகணும். ஒருத்தர் ஜூம் மீட்டிங்கில் போட்டு நாங்கள் தான் பெரிய ஆள் நாங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு, எங்களை மாதிரி ஆளுங்க போய் தேர்தலில் நின்றுக்கிட்டு, ஒரு சிலர் நீதிமன்றத்தை நாடி, இப்படி பல்வேறு கோணங்களில் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை ஒருங்கிணைச்சு மொத்தமாக வந்து, ஏன்னா எல்லா சாதிக்காரங்களும் அரசியலை மையமாக வச்சு தான் புள்ளி வச்சு தான் அவங்க வந்து போகிறாங்க. நாம் மட்டும் அரசியலை கண்டு நாலு பேர் நின்னமே, மூணு பேர் மன்னிக்கணும், மூணு பேர் நின்னமே, எந்த எத்தனை பேர் வந்து நான் வந்து பிரச்சாரத்துக்கு வரேன்னு சொன்னாங்க? ஒருத்தர் வரல. நாங்களாக ஏதோ எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சமூக இப்போதைக்கு ஒன்று தெரிவிச்சிருக்கிறோம். நாங்களும் கட்சி பதிவு பண்ணி தேர்தல் களத்துக்கு வந்துட்டோம், எங்களுக்கு நீங்கள் கொடுக்காட்டி அடுத்தடுத்து உங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி வருவோம், ஒன்று எங்களை சேர்த்துக்கோங்கன்ற மாதிரியான ஒரு விவரத்தை நாம் வந்து அரசியல் கட்சியினுடைய பார்வைக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். அவ்வளோதான். விளையாட்டு களத்தில் நம்ம பேர் உள்ள என்ட்ரி கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். இனி அதுக்கு மேலே விளையாண்டுறோமா, ஜெயிக்கிறோமா, தோக்கிறோமா, சாகிறோமாங்கிறது தெரியாத அளவுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆகவே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாம் ஒரு எந்த விதத்திலேயாவது நமக்கு அதை சாதகமாக பயன்படுத்த முடியுமா, இல்லை போய் எதிர்கட்சியை சந்தித்து எங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஒன்று ஒன்று தேர்தல் களத்தில் நிற்கணும், இல்லை ஒன்று ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்கணும், ஏதோ ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் நன்றாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடி வந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு உங்கள் கூட வர்றதுக்கும் ஒருங்கிணைச்சு செய்கிறதுக்கும் எனது தலைமையிலான ஆல் இண்டியா டெவலப்மெண்ட் பார்ட்டி நான் எல்லாம் தயாராக தான் இருக்கிறோம். அப்படி இல்லாட்டி நான் என்னை நம்பி வருபவர் வருபவர்களை வைத்து அரசியல் தீர்வை நோக்கி நான் பயணிப்பேன். அதில் வந்து மாற்றம் இல்லை. யாருக்கும் நம்ம வந்து எந்த காலத்துலையும் யாருக்கும் பயந்ததாக வரலாறே கிடையாது. மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா இருக்கும் பொழுது கூட இந்த சாதிக்கு ஒன்றுமே செய்யலைன்னு வந்து நாற்பதும் ஜெயிச்சு நான் தான் பிரதமர்னு அந்த அம்மா சொன்ன நேரத்தில் கூட நாளைய பாரத பிரதமர் மோடி தான் அப்படின்னு போஸ்டர் அடித்து ஒட்டி மாநாடு போட்ட ஒரே ஜாதி வண்ணார் ஜாதி. அதை நடத்துனது நான் தான், மாறி சொல்லுவேன் தான். அதில் வந்து இன்றைக்கு வரைக்கும் அது யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு நான் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை, ஆட்சியாளர்கள் அரசியல் ரீதியாகத்தான் இந்த சமூகத்துக்கு இடஒதுக்கீடோ அல்லது அனைவரும் முயற்சி செய்வதைப் போல எஸ்சி பட்டியலை இணைப்பதற்கு ஆட்சியாளர்களுடைய தயவு நூற்றுக்கு நூறு தேவை என்பதை நாம் உணர வேண்டும். ஆகவே ஏதோ ஒரு மூணு ஆப்ஷன் இருக்குது இப்போதைக்கு நமக்கு. ஒன்று ஆளுங்கட்சி, இல்லை திமுக, இல்லை நாளைய ஆளுங்கட்சி நேற்றைய ஆண்ட கட்சி அதிமுக, இல்லை பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணியில். ஏன்னா அவங்க நினச்சா பிரதமர் வரைக்கும் பேசி ஏற்பாடு பண்ணலாம், அவங்கள போய் ஆதரிக்கலாம், தப்பு இல்லை. என் பாமகவே ஆதரிக்கிறனால எனக்கு ஒன்றும் தவறாக தெரியல. இதில் ஏதோ ஒரு நிலைப்பாடு நாம் எடுத்தால் நன்றாக இருக்கும். ஒரு ஒன்று கூடி எதுக்கோ ஜூம் மீட்டிங் போடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, வசூல் பண்ணுறீங்க. அதை மாதிரி இதுக்கு ஒரு முயற்சி எல்லோரும் சேர்ந்து எடுப்போம் வாங்க. அரசியல்னால் தெரிச்சு ஓடி போயிடுறீங்க, எவனா ஒருத்தன் மல்லு கட்டட்டும், எவனா ஒருத்தன் ஜாகட்டும், எவனா ஒருத்தன் போட்டோம் அப்படின்னு தெரிச்சு ஓடி போயிடுறீங்க. அப்படிங்கும்போது எப்படி நம்ம இந்த சமூகம் வந்து அரசியல் ஆதரவு இல்லாமல் எப்படி இடஒதுக்கீடோ எஸ்சியில் சேர்க்கறத முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இதில் நான் என் நான் வந்து எனக்கு பயந்துக்கிட்டு நான் வந்து இந்த கருத்தை போடலை. நான் என்னோடய முடிவில் துணிச்சலாக எதனாலும் எடுக்கிறதுக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் எப்படி உங்களுடைய இது நீங்கள் நீங்களும் சொல்கிறீங்களே, இந்த சாதியை நான் முன்னே தெரியும், என்னால் தான் இடஒதுக்கீடு வாங்கி தர முடியும், எஸ்சியில் சேர்க்க முடியும், நாங்கள் நினச்சா நாங்கள் அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுருவோம் அப்படிங்கிறவங்க வாங்க சேர்ந்து பண்ணோம். இல்லை நீங்கள் எங்களை நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் வர்றோம், எதுக்குனாலும் தயார். ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை மையமாக வைத்து ஏதோ ஒன்று நம்முடைய வண்ணார் சமுதாயம் ஒரு முயற்சி எடுத்தால் சரியாக இருக்கும் என்பதை நீங்கள் இந்த சாதியை முன்னேற்றணும், இட கல்வி எஸ்சியில் சேர்ப்பேன் சேர்க்க முடியும், இல்லை கல்வி வேலைவாய்ப்பில் இடவாய் இட கிடை கிடைக்க முடியும் அப்படிங்கிற நிலைப்பாடு எடுக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை அந்தளவுக்கு உயர்த்த வேண்டும் என்கிற எண்ணம் படைத்தவர்களும் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வாங்க. நான் என்ன முடிவு எடுத்தாலும் நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு அது சரியாக இருந்தால் நானும் பின்னாடி வருவதற்கு அந்த முயற்சிக்கு தயாராக இருக்கின்றேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நான் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. நான் வந்து இந்த சமுதாயத்தை என்றைக்குமே வந்து தவறான முறையில் பயன்படுத்தியது இல்லை. ஆக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை எங்கள் கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அதுக்கு நாங்களும் அதை எங்களுடைய தனிப்பட்ட தெளிவை வச்சு நாங்கள் முடிவெடுப்போம். அதில் வந்து ஒன்றும் மாற்றம் இல்லை. அனைவரும் சேர்ந்து முடிவெடுப்பதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்து கொண்டு, எதை எடுத்தாலும் சீக்கிரம் நம்ம முடிவெடுக்கணுங்கிற கருத்தை பதிவு பண்ணி வையகம் உள்ளவரை வாழ்க வண்ணார் சமுதாயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு Mari Selvam, All India People Development Party, தமிழ்நாட்டில் வண்ணார் சமுதாயத்தில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியினுடைய ஒரே தலைவர். நன்றி, வணக்கம். மாரி செல்வம். நன்றி.